மகன் கேட்ட ஒத்த கேள்வி, மருமகள் கிட்ட தஞ்சமடைந்த பாண்டியன் மீனா ராஜியை பிரிக்கிறதுக்காக பிளான் பண்ண தங்கமயில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கதிர் படிச்சுக்கிட்டே வேலை பார்த்து நம்மளையும் படிக்க வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா ராஜி குற்ற உணர்ச்சியிலேயே கவலைப்படுறாங்க. அதனால் தன்னால் முடிஞ்ச எதனா ஒரு உதவியை கதிருக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா துடி துடிக்கிறாங்க. அதுக்காகத்தான் டியூஷன் எடுக்கிறதுக்குமே முயற்சி எடுத்தாங்க ராஜி. ஆனால் அதை கெடுத்துடுற விதமாக தங்கமயில் போட்ட பிளானில் பாண்டியன் ராஜி டியூஷன் எடுக்கிறதுக்கு மறுத்துட்டாரு. இதனால் வேற வழி எதனா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியா ராஜி யோசிச்ச நிலையில மீனா கொடுத்த ஐடியா இப்போ பாண்டியனை பயங்கரமாக கோவப்படுத்திருச்சு. அதாவது மீனா எனக்கு தெரிஞ்ச வீட்டில் போயிட்டு நீ டியூஷன் எடுக்கிறியா அப்படிங்கிற மாதிரியா ராஜி கிட்ட கேட்டாங்க. அதன்படி ராஜியும் டியூஷன் எடுக்கிறதுக்கு சம்மதம் கொடுத்திருந்தாங்க. இதை கேள்விப்பட்ட பாண்டியன் வீட்டுக்கு வந்து வழக்கம் போலவே வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு ருத்ரதாண்டவம் ஆடுறாரு. இந்த மீனா சொல்லி அதை ராஜி கேட்டு வீடு வீடாக போய் டியூஷன் எடுக்கிறாளா அப்படின்னா நான் சொன்னதுக்கு இந்த வீட்டில் என்ன மரியாதை, இந்த பிள்ளை மீனா எப்போ இங்கே வந்துச்சோ அப்பத்துலேருந்தே யாருமே என்னோட பேச்சை கேட்காம இஷ்டத்துக்கு முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மீனா தான் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் மீனாவை எல்லார் முன்னிலையிலையுமே பயங்கரமாக திட்டிடுறாரு. இதனால் மீனா அழுதுகிட்டே எதுவுமே சொல்லாமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக ஃபர்ஸ்ட் டைம் செந்தில் வாயை திறக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அப்போது பாண்டியன் கோவத்தில் இருக்கும்போது எதுவும் கேள்வி கேட்டால் இன்னும் பிரச்சனை அதிகமாகும் அப்படிங்கிறதுனால அந்த டைம் அமைதியாக இருந்துட்டாரு. அதுக்கப்புறமா பாண்டியன் கடையில் இருக்கும்போது செந்தில் அப்பா கிட்ட போயிட்டு, நீங்கள் வர வர மீனாவை ரொம்ப தான் திட்டுறீங்க, எந்த பிரச்சனை அப்படின்னாலுமே மீனா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா சொல்றீங்க, அப்படி மீனா உங்களுக்கு என்னதான் தப்பு பண்ணா இந்த மாதிரி கேள்வி கேட்கிறாரு. உடனே பாண்டியன் யார்கிட்ட எப்படி பேசணும் என்ன பேசணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நீ உன் வேலையை போய் பாரு இந்த மாதிரி செந்தில திட்டி அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறமா பாண்டியன் மனசுலையுமே ஒரு குற்ற உணர்ச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பேசினது தப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் வீட்டுக்கு ஸ்நாக்ஸு பலகாரங்கள் எல்லாமே வாங்கிக்கிட்டு போறாரு. அப்போது ராஜி மீனா கிட்ட உங்களுக்காக மாமா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரியா அந்த பலகாரத்தை எல்லாமே கொடுக்குறாரு. அப்போது கோவத்தில் இருந்த மீனாவை பார்த்து, என்ன உன்னோட அப்பாவா நினச்சிக்கோ, நான் தப்பாக பேசியிருந்தா என்ன மன்னிச்சிட்டு அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நான் வாங்கிட்டு வந்த இந்த பலகாரத்தை நீ சாப்பிட மாட்டியா அப்படிங்கிற மாதிரியா மீனா மீனா கிட்ட வந்து பாண்டியன் கேட்குறாரு. அதுக்கு மீனா நமக்கு சோறு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரியா சொல்றதுக்கு ஏற்ப பாண்டியன் கொடுத்த அந்த பலகாரத்தை வாங்கிட்டு, நான் எந்த கோவத்துலேயும் இல்லை மாமா, நீங்கள் வாங்கின பலகாரத்தை நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமாயிட்டாங்க. ஆனால் தங்கமயில் மட்டும் வயித்தெரிச்சல்ல கொந்தளிக்கிறாங்க. இவங்க என்ன சண்டை போட்டாலுமே அடுத்த நிமிஷமே ஒற்றுமையாக மாறிடுறாங்களே அப்படிங்கிற மாதிரியா அம்மா கிட்ட தங்கமயில் புலம்புறாங்க. உடனே தங்கமயிலோட அம்மா, அவங்க ஒற்றுமையா இருந்தா நம்ம நிம்மதியா இருக்க முடியாது, அதனால ராஜி மீனாவை பிரிக்கிற வழியை முதல்ல பாரு அப்படிங்கிற மாதிரியா மறுபடியும் சகுனி வேலையை தங்கமயில் கிட்ட சொல்லி பார்க்க சொல்றாங்க. அதன்படி தங்கமயில் ராஜியன் மீனாவுக்கு இடையில விரிசல் விடுற அளவுக்கு கலகத்தை மூட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க.
ஆனாலும் இவங்க கிட்ட தங்கமயிலோட பிளான் எதுவுமே இது வரைக்கும் பலிக்கலை. ஸோ இனியும் பலிக்காது அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள்.